ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த நிகழ்வு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், எங்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்தவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீத புஸ்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் பத்தாவது வசனம், பரிச்சயமான ஒரு வசனம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ளுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சொந்த தகப்பனும் சொந்த தாயும் ஒரு பிள்ளையை அவ்வளவு எளிதாய் மறப்பது இல்லை, அவ்வளவு எளிதாய் கைவிடுவதும் இல்லை. சொந்த தகப்பனுடைய தாயினுடைய அரவணைப்பும் ஆதரவும் பட்சமான பேச்சும் பிள்ளைக்கு மறுக்கப்படுவது இல்லை. அவைகள் எப்பொழுதும் பிள்ளைகளோடு கூட இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனாலும் தாவீது இந்த இடத்தில் ஒரு வார்த்தையை அவன் அழுத்தமாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒருவேளை மறக்கக்கூடாத என்னுடைய சொந்த தகப்பனும், குழந்தையை மறக்காத என்னுடைய சொந்த தாயும் ஒருவேளை என்னை கைவிடுகிற ஒரு சூழ்நிலை வந்தால் கூட நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், நான் கலங்க மாட்டேன், நான் அஞ்ச மாட்டேன். ஏனென்றால் கர்த்தருடைய சமூகத்தில், தேவனுடைய அரவணைப்பில், ஆண்டவருடைய திட்டத்தில், தேவனுடைய அன்பில் எனக்கு ஒரு நிரந்தரமான இடம் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உலக பிரகாரமான தகப்பனும் தாயும் கைவிடுகிறார்கள் என்பதினால் என்னை படைத்த என் தகப்பனாகிய தேவன் என்னை கைவிட்டு விட்டார் என்கிற அர்த்தம் இல்லை. அவர் என்னை ஒருபோதும் கைவிடாதவர் என்று தாவீது இங்கே தேவன் மீது இருக்கிறதான அந்த அன்பை அவன் வலியுறுத்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நீங்கள் வாசித்து பார்த்தால் முதலாவது வசனத்தில் அவன் சொல்லுகிறான், கர்த்தரின் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு நான் பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர், யாருக்கு நான் அஞ்சுவேன்? நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், யாருக்கும் நான் அஞ்ச மாட்டேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏனென்றால் நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் கர்த்தருடைய பிள்ளை, சர்வத்தையும் படைத்த சர்வலோகாதிபதி, அண்ட சராசரங்களையும் படைத்த அகிலத்தையும் உருவாக்கின ஆமென் ஸ்தோத்திரம் தேவன் இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளையா இருக்கிறபடினால் நான் எதற்கும் பயப்பட போவதில்லை, அஞ்ச போவதில்லை. யார் என்னை கைவிட்டாலும் எனக்கு கலக்கம் என்பது இல்லை. ஏனென்றால் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்ள வல்லமையுள்ளவர்.
என்னை சேர்த்துக்கொள்ள வல்லமையுள்ளவர். அந்த கெட்ட குமாரன் அவன் ஸ்தோத்திரம் ஆஸ்திகளை எல்லாம் அவன் தகப்பனிடத்தில் வாங்கி தூர தேசத்துக்கு போய் மனம் போல் செலவழித்து துன்மார்க்கமாய் அவன் ஜீவித்து புத்தி தெளிந்து மீண்டும் தகப்பனிடத்தில் வந்த பொழுது தகப்பன் அந்த கெட்ட குமாரனை மீண்டும் அவர் சேர்த்து கொண்டார், மீண்டும் அணைத்து கொண்டார். தேவனிடத்தில் அன்பு எப்பொழுதும் நமக்கு உண்டு. தேவனுடைய அன்பு எப்பொழுதும் நிரந்தரமானது. இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிற காரியம் அதுதான். யார் உங்களை நேசித்தாலும் நேசியாமல் போனாலும் கர்த்தருடைய அன்பு உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாய் உண்டு. அவர் உங்களை சேர்த்துக் கொள்வார், அவர் உங்களை அணைத்துக் கொள்வார், அவர் உங்கள் பட்சத்தில் இருப்பார், அவர் உங்களுக்காக பேசுவார், உங்களுக்காக வழக்காடுவார். உங்கள் காரியங்களை அவரே கையில் எடுத்து அவரே உங்கள் காரியங்களை முடித்து கொடுப்பார். உலக பிரகாரமான ஆதரவு இல்லை என்பதனால் நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் ஒருவர் உங்களோடு கூட இருந்து உங்களை சேர்த்து கொண்டு உங்களை மீண்டும் துளிர்க்க செய்ய அவர் வல்லமையுள்ளவர். தாவீதுக்கு இருந்த அந்த நம்பிக்கை உங்களுக்கும் இன்றைக்கு வருவதாக. உங்கள் குடும்பத்தில், உங்கள் சூழ்நிலை, உங்களுடைய ஸ்தோத்திரம் எல்லா நிலைகளை பார்க்கும் பொழுது கர்த்தர் இருக்கிறார், அவர் என்னை சேர்த்துக் கொள்வார், அவர் என்னை பார்த்துக் கொள்வார் என்று தேவன் மீது முழு நம்பிக்கையோடு இருங்கள். காரியங்களை கர்த்தர் ஜெயமாக அவர் மாற பண்ணுவார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து, யார் கைவிட்டாலும், யார் புறக்கணித்தாலும், எந்த ஆதரவு இல்லாமல் இருந்தாலும் தெய்வத்தினுடைய தெய்வீக ஆதரவை உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆண்டவரே நிரந்தரமாய் கொடுத்து உம்முடைய கிருபையினால் நீர் தாங்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.